சட்டசபையில் ஐம்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவு. அதாவது சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்று அதிமுக மற்றும் திமுக இரு கட்சிகள் இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் மக்களுக்கு இதுவரை தெரிந்து வந்தது. ஆனால் உட்கட்சி மோதல் என்ன என்பதை சட்டசபை கூட்டத்தொடரிலும் தெரிய வந்துள்ளது. துணைத் தலைவர் இருக்கையில் ஓபிஎஸ் அவர்கள் அமர்ந்ததும் குறிப்பாக ஐம்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் வரை ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் சட்டசபையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் எடப்பாடியின் பக்கம் இருப்பதால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை ஏற்பார் என்ற தகவலை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஆனால் சசிகலா அவர்களது பேச்சு, செங்கோட்டையன் அவர்களது அதிகாரப்பூர்வமான விமர்சனம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிக்கலில் ஏற்படுத்திவிட்டது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் துணைத் தலைவர் இருக்கையிலிருந்து விலக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓட்டுக்கள் மூலமாக சட்டசபையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சபாநாயகரிடம் கோரிக்கை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியிற்கு ஆதரவாக அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஆறு பேர் தான் எடப்பாடிக்கு ஆதரவுகளை தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. மற்றவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக வாக்குகளை செலுத்தியிருப்பதாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனால் இன்னும் ஏழு மாதத்தில் சட்டசபையில் துணைத் தலைவர் இருக்கையில் ஓபிஎஸ் அவர்கள் தான் இருப்பார், அவரை மாற்ற முடியாது என்பதற்கேற்ப சபாநாயகரது பேச்சு தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நினைத்தபடியே சசிகலா அவர்கள், செங்கோட்டையன், ஓபிஎஸ் அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டார்கள். ஏழு மாதங்களில் அதிமுகவை ஒருங்கிணைத்து சட்டசபை தேர்தலில் களப்பணிகளை மேற்கொண்டால் நிச்சயம் அதிமுக வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் ஈகோ மற்றும் அவரது சுயநலத்திற்காக அதிமுக பிளவில் இருந்தால்தான் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதற்கான வேலைகளில் இறங்கினால் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டு வெற்றியை பெற வேண்டுமா அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வெற்றியோ தோல்வியோ அது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் மட்டும் இருக்கட்டுமா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் கடந்த சில மாதங்களாக அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளால் தமிழக மக்களின் வாழ்வாதாரமும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றியும் மக்களிடம் இருக்கக்கூடிய குறைகள் பற்றியும் தமிழக அரசு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பது பற்றியும் சட்டசபையில் பேச முடியாமல் இருந்த காலமும் உருவாகியுள்ளது.